அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி, குரு வாழ்க, குருவே துணை. குரு அருளும் திருவருளும் உடைய நம்மளுடைய Nextgen TV நேயர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள், நன்றிகள். ரொம்ப ரொம்ப நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்களாம். ஸோ கம்யூனிகேஷன் பெருகக்கூடிய அமைப்புலையும் நம்மளுடைய புத்தியை, நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய அமைப்புக்கெல்லாம் அந்த சேட்டலைட்ஸு வந்து ரொம்ப உதவின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் இப்படி நம்ம யூடியூப் சேனலில் பேசுகிற குருமார்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும் பொழுது நல்லா பேசியிருக்கிறாங்கன்னு ஒரு நல்ல விஷயம் கமெண்ட் பாக்ஸில் போடும்போது பிரபஞ்சம் ஈசனும் உங்களை வாழ்த்தட்டும். தமிழ் மாதத்தில் சிறப்பான மாதம் கார்த்திகை மாதம். தீபத் திருநாள் கொண்டாடக்கூடிய பரணி தீபம் திருவண்ணாமலைக்கே உகந்த நாளுங்களாம். அப்பேற்பட்ட அந்த அண்ணாமலை உண்ணாமலை தேவியை இந்த மாதம் முழுவதும் நம்ம வழிபாடு எடுக்கலாம். அதே போல் நம்ம எல்லாமே வந்து மாலை போட்டு பூஜை புனஸ்காரமாக சந்தனமும் துளசியும் கையுமாக இருக்கக்கூடிய விசேஷமான மாதத்தில் இந்த கார்த்திகை மாதம் சாஸ்தா ஐயப்ப சுவாமிக்கு கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களாக எல்லாரும் மாறக்கூடிய அமைப்பு இந்த கார்த்திகை 1ஆம் தேதியே நிறைய பேர் போட்டுருவாங்க, மாலை போட்டுருவாங்க. விசேஷமாக இருக்கும். தூய்மையாக உள்ளன்பத்தோடு செய்யக்கூடிய ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை. அந்த சங்கல்பத்துக்கு அத்தனை விசேஷம் உண்டு. சாமி சரணம் ஐயப்ப சரணம்னு சொல்லக்கூடிய பக்த கோடிகள் பெருமாள்கள் எல்லாருமே இந்த ஐதீகமாக கார்த்திகை மாதத்தை முருகனுக்கு ப்ளஸ்ஸு ஐயப்பனுக்கும் நம்ம வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் காவேரியில் நீர்நிலையில் ஸ்நானம் பண்ணிக்கோங்க. திங்கக்கிழமை சனிக்கிழமை ஸ்நானம் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதே போல் ஏகாதேசி வருது, அற்புதமான ஏகாதேசி 1ஆம் தேதி டிசம்பர் மாதம் வரக்கூடிய அந்த கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி வருதுங்க. அந்த ஏகாதேசிக்கு ரொம்ப விசேஷம் உண்டு. நம்மளுடைய பாவ புண்ணிய விஷயங்கள் எல்லாம் கணக்கெடுக்கக்கூடியவர் சித்திரகுப்தர். இதுக்கெல்லாம் நான் வந்து உனக்கு அதாவது 108 திவ்ய தேசங்கள் சொல்லுவாங்க. அந்த திவ்ய தேசங்களோட நம்மளுடைய பரமபதம்னு போய் சேரக்கூடிய அமைப்பு அதுதான் சொர்க்கவாச பூமிம்பாங்க. அந்த ஏகாதசி எம்பெருமான் தான் கதவை திறந்து விடணும். அப்போ அத்தனை புண்ணியம் நம்ம செஞ்சுருக்கணும். அந்த பெருமாளுடைய வழிபாடு, அவருடைய புராண கதைகள் அப்படிங்கும்போது ராமாயண மகாபாரதம் இதெல்லாம் கேட்டுட்டு வரலாம். அதே போல் நம்ம வந்து அவருடைய அந்த விஷ்ணு சகஸ்ரநாமெல்லாம் கேட்டால் ரொம்ப சிறப்புங்களாம். பரணி தீபம் 3 நாட்கள் தீபம் ஏற்றணும். பெண்கள்லாம் ஐதீகமாக வீட்டில் அவ்வளோ சுத்தபத்தமாக மாலை நேரம் அந்த 3ஆம் தேதிங்க, 3/12 கார்த்திகை 17ஆம் தேதி தீபம் நன்னால் ஆரம்பிக்குது. பரணி தீபம் 5ஆம் தேதி முடிவடையும். லக்ஷ்மி கடாட்சம், குடும்பத்தில் நல்ல சுபகாரியம் நடக்கிறதுக்கு, விருத்தியை கொடுக்கறதுக்கு, குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், ஒரு செல்வ செழிப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த தீபச் சுடராக இருந்து சிவன் நமனுக்கு எல்லாத்துக்குமே அருளை புரியக்கூடிய தமிழ்நாட்டிலேயே விசேஷமான திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய பண்டிகை. குரு வக்கர பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் அதிசாரமாக மாறுது. இப்பேற்பட்ட சிறப்பான மாதத்தில் நமக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரத்துடன் இனி பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, கார்த்திகை மாதம் தமிழ் மாதம் செவ்வாய் பகவானுடைய சூரியன் வந்து செவ்வாயோட இடத்துல போய் உட்கார்றார். உங்களுடைய 4ஆம் பாவகத்தில் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ரெண்டு, அதாவது கேது இருக்கிறாரு மேடம், பரவாயில்ல, நிறைய கன்ஃபியூஸு. ஆனால் உங்களுடைய நம்பிக்கைங்கிறது எந்த ராசிக்குமே வராதுங்க. இந்த சிம்மத்துக்கே என்னென்னா ஆதிக்கம் ஜாஸ்தி, நம்பிக்கை ஜாஸ்தி, உற்சாகம் ஜாஸ்தி, எதையும் சமாளிக்கும் குணம். பார்த்துக்கலாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூட ரொம்ப முடியல, ரொம்ப படுத்துது, ரொம்ப அந்த அடித்தளமாக நான் வலி தாங்க முடியலன்னா தான் சொல்லுவாங்க, இல்லாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே கேஷுவலாக போயிடுவீங்க. அந்த வைராகியம், இந்த சிங்கம்பாங்களே, அது நீங்கள் தானே. அதனால் எதையுமே நம்ம தான் செயல்படணும், நம்ம தான் இந்த குடும்பத்துக்கு பாடுபடுறோம், நம்ம தான் நல்லா 4 பேர்த்துக்கு நல்லது செய்கிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் எப்பயுமே இருக்கும். அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. சூரியன், புதன், செவ்வாய் ரொம்ப சிறப்பாக விருச்சிகத்தில் பிரவேசிச்சுட்டு இருக்கார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல. அப்போ உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உங்களுக்கு பெண்களால் லாபம், ஆதாயம் உண்டு, பணவரவு உண்டு, தனவரவு உண்டு. எங்கங்க மேடம் அஷ்டமத்து சனி போட்டு வாட்டு 90% கிடையாதுங்க. நான் எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ ஜாதகம் பார்க்க வரவங்க யாருமே பாருங்களேன், மீனம் இல்லாட்டி சிம்மம். இப்போ தான் கடகம் அலை ஓஞ்சி நின்றுச்சு. ஆனால் நெருப்பு தத்துவமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தீபம் நாளாக இந்த மாதம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் விசேஷமாக இருக்கிறனால பரணி, பூரம், பூராடம், சுக்கிரனுடைய நட்சத்திரம் உங்ககிட்ட இருக்குல்ல, அதனால் இந்த மாதம் நல்ல வருமானம் உண்டு, பெண்களால் ஆதாயம் உண்டு. இந்த லவ் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல ஒரு லவ்வபிள் பர்சன் நட்பு கூட கிடைக்கக்கூடிய புதிய நட்பு கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அதை சொல்லணும். இந்த மாதம் உற்சாகமாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மாதமாக சிம்மத்துக்கு இருக்குது. இசைத்துறை, கலைத்துறை, சினிமா துறையில் இருக்கிறவங்களாம் டாப் மோஸ்ட்டு. உங்கள் எத்தனை முயற்சியை போட்டிருக்கேன், எத்தனை வருஷத்தோட உழைப்பு தெரியுமா மேடம், இப்போ தான் டைரக்டர் ஆகிட்டேன். நிறைய பேர் டைரக்டர், அதே போல் இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்க, நாடகத்துறை, சீரியலில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் நிறைய யூடியூப் நம்ம பார்த்துட்டு கேட்குறாங்க, ஜாதகமெல்லாம் கேட்பாங்க. அவங்களுடைய சுக்கிரன் ராகு நல்லா இருக்கணும். மெயினாக அது நல்லா இருந்தால் தான் நட்சத்திர சப்போர்ட்டில் தசா புத்தியில் நிறைய பேருக்கு பரிகாரம் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ ஏன்னா அவங்க அந்த சிம்மத்துக்கெல்லாம் எப்படின்னா யார் சொன்னாலும் அது கரெக்டாக இருக்கணும். அவங்க எதிர்பார்ப்புக்கு தகுந்தாப்புல இருந்தால் தான் அவங்கக்கிட்ட பேசவே முடியும், இல்லாட்டி உங்ககிட்ட பேசவே முடியாது. அப்பேற்பட்ட எல்லா விஷயமும் தன்னகத்தே கொண்டு செயல்படக்கூடிய அந்த அதிகாரம் உண்டு. இசைத்துறை, கலைத்துறை மட்டும் நினச்சிக்காதுங்க, அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு உண்டு. புதிய கையெழுத்து ஒப்பந்தமெல்லாம் போடக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டியெல்லாம் மதித்து நடங்க. குழந்தைகளாக இருந்தால் நல்ல ஒரு மாணவர் மாணவிகளாக படிக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா 11ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு உண்டு. வரன் பார்க்கக்கூடிய படலமெல்லாம் ஸ்பீடாக பாருங்கள். எப்பயுமே சிம்மராசிக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா அனுபவ ரீதியாக 27, 29 திருமணம் எடுங்க. ஆணாக இருந்தால் 30, 31 கூட போயிடும். அதனால் இது மாதிரி எடுக்க பூரத்துக்கெல்லாம் ஆண்க ஜாதகத்துக்கெல்லாம் பூர நட்சத்திரம் கொஞ்சம் டிலேயாக தான் ஆகும், பரணி பூரத்துக்கெல்லாம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுங்க. ஏன்னா அந்த ஒரு ஒரு அங்கீகாரத்தோட ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்கணுங்கிற துடிப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்புறமே மேரேஜ் பண்ணிக்கலாம், அந்த பய உணர்வு இருக்கும். ஏன்னா அந்த ஃபேமிலிக்குள்ளார போகிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஒரு தனக்குன்னு ஒரு வட்டம் போடுறதுக்கு, தனக்குன்னு ஒரு இன்வால்மெண்ட் வச்சுக்கிறதுக்கெல்லாம் சிம்ம ராசி ரொம்ப வந்து யோசிப்பாங்க. அப்படி ஃப்ரீடமாக இருக்கணும், நம்ம எடுக்கிறதா முடிவு, நம்ம சொல்கிறதா சொல்லு அப்படிங்கிற மாதிரி அந்த வாக்கில் வந்து ரொம்ப ஒரு இந்த விஷயங்களாக வச்சுருப்பீங்க, அதிகார விஷயங்களாக. இத்தனை இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் வழிபாடுனா சித்தர் வழிபாடு எடுங்க. எந்த ஒரு காரியத்துக்கு இந்த மாதம் போனீங்கனாலும் உங்கள் ஊர், உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடச்சிருங்க. சூரத் தேங்காம்பாங்க. அதை உடச்சிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு எடுத்துட்டு உங்கள் காரியத்தை செய்யுங்க. விநாயகர் அகவல் கேட்டுவாங்க அல்லது பாராயணம் பண்ணுங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ரொம்ப விசேஷமான முருகன் ஸ்தலம் எங்கேயோ எண்ணெய் காப்பு, ஆயில் சொல்லுவாங்களே, அந்த எண்ணெய் காப்பு நல்லெண்ணெய், நல்லா தூய எண்ணெய் 1 லிட்ரு வாங்கி அந்த முருகனுக்கு காப்பு சாத்திருங்க. ரொம்ப விசேஷமாக அற்புதமாக இந்த மாதம் ஆனந்தமாக வேண்டுதல் பிரார்த்தனை அனைத்தும் கைகூடும். எம்பெருமான் தருவார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.